நிர்வாகத்திறன் இல்லாத ஸ்டாலின் மாடல் அரசால் தமிழக மக்கள் இன்று உயிருக்கு பயந்து வாழும் சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளனர். மாடல் ஆட்சியில் இன்று தமிழக மக்கள் நிம்மதியாக வாழ்கிறார்களா? தினம் தினம் செய்தித்தாள்களை திறந்தாலே கொலை, கொள்ளை, பாலியல் குற்றம்.
வணக்கம் Maruthu நேயர்களே, வாருங்கள் இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள்.
இன்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சிறப்பான கட்டுரை ஒன்று வந்துள்ளது. அதில் திமுக அரசில் சென்னை மாநகராட்சி திவாலாகும் நிலையில் உள்ளதாக கூறுகிறார். கட்டுரை விவரம்: சென்னையின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்க வேண்டிய மாநகராட்சி இன்று பெரும் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளது. பல மாதங்களுக்கு முன்பே முடிக்கப்பட்ட பணிகளுக்கான 770 கோடி ரூபாய் மதிப்பிலான பில்கள் இன்னும் செலுத்தப்படாமல் நிலுவையில் உள்ளன. இந்த தாமதம் காரணமாக புதிய சாலைகள், பார்க்கிங் வசதிகள், ஃப்ளை ஓவர்கள் மற்றும் பாதசாரிகள் பிளாசாக்கள் போன்ற பல முக்கியமான திட்டங்கள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. ஒப்பந்ததாரர்கள் கூறுவதாவது, பணிகள் முடிந்து பில்கள் அனுமதிக்கப்பட்டு நிதித்துறைக்கு அனுப்பப்பட்ட பின்னரும் 6 மாதங்களுக்கு மேலாக பணம் வரவில்லை என்பதே உண்மை. ஜிசிசியின் நிதி பற்றாக்குறையே இதற்கான முக்கிய காரணம் என கூறப்படுகிறது. கிரேட்டர் சென்னை கான்ட்ராக்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர் ஆர். ராமராவ் என்ன கூறுகிறார் என்றால், நகராட்சி special fund scheme, NSMT, KfW, ADB, World Bank போன்ற பல திட்டங்களின் கீழ் செய்யப்பட்ட பணிகளுக்காக மொத்தமாக 770 கோடி ரூபாய் செலுத்த வேண்டியுள்ளது. பணம் கேட்கும்போது ஃபண்ட் கிரன்ச் என்கிற ஒரே பதில்தான் கிடைக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். சில வெளிநாட்டு வங்கி நிதியுதவி திட்டங்களில் ஜிசிசி தனது உள்ளூர் பங்கை கூட இதுவரை செலுத்தவில்லை. இதனால் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் 28 நாட்களுக்கு மேல் தாமதமானால் 9% வட்டி செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஆனால் நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் பணம் இன்னும் வழங்கப்படவில்லை. பல ஒப்பந்ததாரர்கள் மீண்டும் நீதிமன்றத்தை அணுக தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளனர். என்எஸ்எம்டி திட்டத்தின் கீழ் ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே பல பில்கள் நிலுவையில் உள்ளன. கடந்த 10 ஆண்டுகளில் இதுதான் மிக மோசமான தாமதம் என்று ஒரு ஒப்பந்ததாரர் கூறுகிறார். டியூஎஃப்ஐஎஸ்எல் நிறுவனத்தில் 110 கோடி ரூபாய் சிக்கியுள்ளது. வடா சென்னை வளர்ச்சி திட்டம் என்பதின் கீழ் செய்யப்பட்ட 150 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கும் இன்னும் கட்டணம் வழங்கப்படவில்லை. இந்த விவகாரம் குறித்து ஜிசிசி கமிஷனர் ஜே. குமாரகுருபரன் எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஆனால் அதிகாரிகள் ஒப்புக்கொண்டது என்னவென்றால், சென்னையின் வளர்ச்சி யாருக்காக? பணியாற்றியவர்களுக்கு சம்பளமில்லையா?
நகர வளர்ச்சி திட்டங்கள் நிதி இல்லாமல் நிறுத்தப்படுமா? இந்த நிலை தொடர்ந்தால் சென்னை நகரத்தின் எதிர்காலம் எந்த திசையில் செல்லும்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிருங்கள். நேற்று கூட சென்னையின் ஒரு முக்கிய பகுதியில் 13 வயதுடைய இருவர் ஒரு நபரை வெட்ட முற்பட்டனர். அங்கு இருந்த பொதுமக்கள் தலையிட்டு தடுத்ததால் அந்த நபர் உயிர் பிழைத்தார். இதுதான் இன்றைய தமிழகத்தின் நிலை. இதையெல்லாம் தடுக்க வேண்டிய முதல்வர் மக்கள் உயிரை பற்றி கொஞ்சமும் அக்கறை இல்லாமல் தினம் தினம் போட்டோ ஷூட், விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். நிர்வாகத்திறனில்லாத ஸ்டாலின் மாடல் அரசால் தமிழக மக்கள் இன்று உயிருக்கு பயந்து வாழும் சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளனர். திராவிட மாடல் என்று தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த மாடலில் சட்டம் ஒழுங்கு எங்கே? குற்றவாளிகளுக்கு பயம் எங்கே? ஒரு மாநிலத்தின் முதன்மை பொறுப்பு சட்டம் ஒழுங்கை காக்கும் விஷயம். அதில் தோல்வி என்றால் அந்த ஆட்சி முழுமையாக தோல்வியடைந்தது என்றே அர்த்தம். இது சென்னை மட்டுமல்ல, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி கிராமங்களிலும் கூட அரிவாள் கலாச்சாரம். பள்ளி வயது சிறுவர்கள் கையில் புத்தகமில்லை, போதை வஸ்துக்கள். இதற்கு யார் காரணம்? சமூக வலைதளங்களை குறை சொல்கிறார்கள், சினிமாவை குறை சொல்கிறார்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் தங்களையே ஒருபோதும் குறை சொல்லிக் கொள்வதில்லை. இன்று தமிழக காவல்துறை யாருக்காக வேலை செய்கிறது? மக்களுக்காகவா அல்லது ஆளும் கட்சிக்காகவா? ஆளும் கட்சி சேர்ந்தவர்கள் என்றால் எஃப்ஐஆர் இல்லை, கைது இல்லை, விசாரணை இல்லை. உதாரணமாக பல கூறலாம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வழக்கை கூறலாம். குற்றம் செய்தது திமுக கூட்டணியில் இருக்கும் தலித் கட்சியான திருமாவளவன் கட்சியினர். ஆனால் வழக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது. ஆனால் எதிர்குரல் எழுப்பினால் உடனே வழக்கு. எடுத்துக்காட்டாக சவுக்கு சங்கர், திரு வராகி ஆகியோர்கள் உள்ளனர். இதுதானா சமூக நீதி அரசா? ஒருவேளை இதுதானா திராவிட மாடல் அரசோ? ஒரு முதல்வர் என்றால் தினமும் என்ன செய்ய வேண்டும்? சட்டம் ஒழுங்கு மீட்டெடுக்க வேண்டாமா? காவல் அதிகாரிகளுடன் ஆலோசனை, குற்றவாளிகளுக்கு எச்சரிக்கை. ஆனால் இங்கே தினமும் போட்டோஷூட், விளம்பர வீடியோ, சமூக வலைதள பில்டப். மக்கள் ரத்தம் சிந்துகிறார்கள், முதல்வர் கேமராவுக்கு போஸ் கொடுக்கிறார், மக்களை பற்றி கவலைப்படாமல். இன்று பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இரவு வெளியே அனுப்ப பயப்படுகிறார்கள். இன்று பெண்களுக்கு எங்குமே பாதுகாப்பு இல்லாத நிலை உருவாகிவிட்டது. சில தினம் முன்பு கூட ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு விழாவில் பெண் காவலர்களை கழிவறையில் செல்போன் மூலம் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் திரு முத்துப்பாண்டி காணொளி எடுத்ததாக ஒரு செய்தி வெளிவந்தது.
வியாபாரிகள் மிரட்டலுக்கு பயந்து போலீஸ் ஸ்டேஷன் போக முடியாத நிலை. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் உண்மையான முகம். ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒரு விளக்கம், ஒரு சாக்குப்போக்கு. ஆனால் ஒருபோதும் பொறுப்பு ஏற்கவில்லை. ஒரு முதல்வர் என் ஆட்சியில் குற்றங்கள் அதிகரித்துள்ளன என்று ஒப்புக்கொண்டால்தான் தீர்வு வரும். ஆனால் இங்கே எல்லாம் சரி என்ற நாடகம். இன்று சட்டம் ஒழுங்கு சீரழிந்தால் நாளை முதலீடு வராது, வேலைவாய்ப்பு வராது. இளைஞர்கள் தவறான பாதைக்கு போக வாய்ப்புகள் அதிகம். இந்த நிலை தொடர்ந்தால் தமிழகத்தின் எதிர்காலம் இருண்டதாக மாறிவிடும். இது தமிழக மக்களின் உயிர் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலம் குறித்த கேள்வி. ஆட்சியாளர்கள் விழித்துக் கொள்ளாவிட்டால் மக்கள் ஒரு நாள் அவர்களை விழிக்க வைப்பார்கள். சட்டம் ஒழுங்கு இல்லாத ஆட்சி எந்த மாடலாக இருந்தாலும் அது மக்களுக்கு எதிரான ஆட்சிதான். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமென்றால் இந்த ஆட்சி அடித்து விரட்டப்பட வேண்டும். வரும் தேர்தலில் திமுகவுக்கு விழும் ஒவ்வொரு வாக்கும் தமிழ்நாட்டின் அழிவுக்கு வழிவகுக்கும். சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள்.
சட்டப்பேரவையில் அரசு தயாரித்த உரையை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வாசிக்க மறுத்தார். இது அரசியல் பிடிவாதமா அல்லது மக்கள் உண்மையை அறிய வேண்டிய கட்டாயமா? ஆளுநர் பேசத் தொடங்கிய உடனே அவரது மைக் மீண்டும் மீண்டும் அணைக்கப்பட்டது. ஒரு அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருப்பவருக்கு பேச உரிமையில்லை என்றால் பொதுமக்களின் குரலுக்கு என்ன மரியாதை? அரசு தயாரித்த உரையில் ஆதாரமற்ற கோரிக்கைகள், தவறான தகவல்கள், ஆனால் மக்களை நேரடியாக பாதிக்கும் அடிப்படை பிரச்சனைகள் முழுமையாக புறக்கணிப்பு. ரூபாய் 12 லட்சம் கோடி முதலீடு வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் உண்மை என்ன? பெரும்பாலானவை காகிதத்தில் உள்ள எம்ஓயூகள் மட்டுமே. ஒரு காலத்தில் அந்நிய முதலீட்டில் நான்காம் இடத்தில் இருந்த தமிழ்நாடு இன்று ஆறாம் இடத்தில் கூட தன்னை தக்க வைத்துக் கொள்ள போராடுகிறது. போக்சோ வழக்குகள் 55% அதிகரிப்பு. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் 33% உயர்வு. ஆனால் ஆளுநர் உரையில் பெண்களின் பாதுகாப்பு பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. பள்ளி மாணவர்கள் வரை போதைப்பொருள் வலையில் சிக்குகிறார்கள். ஒரே ஆண்டில் 2000 இளைஞர்கள் தற்கொலை. இது எச்சரிக்கை அல்லவா? ஆனால் அரசு உரையில் இதுவும் புறக்கணிப்பு. தலித் சமூகத்திற்கு எதிரான வன்முறை, தலித் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அபாயகரமாக அதிகரித்து வரும் நிலையில் அரசு உரையில் முழுமையான மௌனம். ஒரே ஆண்டில் 20,000 தற்கொலைகள், தினமும் 65 உயிர்கள். நாட்டில் வேறு எந்த மாநிலத்திலும் இத்தகைய நிலை இல்லை. ஆனால் அரசுக்கு இது ஒரு பிரச்சனையாக தெரியவில்லை. 50%த்திற்கும் மேலான ஆசிரியர் பணியிடங்கள் காலி. கௌரவ விருந்துரையாளர்கள் போராட்டத்தில். கல்வித்தரம் சரிவில். இளைஞர்கள் நிச்சயமற்ற எதிர்காலம். பல ஆண்டுகளாக உள்ளாட்சி தேர்தல்கள் இல்லை. ஆயிரக்கணக்கான ஊராட்சிகள் சிறப்பு அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில். அடிப்படை ஜனநாயக உரிமை மறுக்கப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் அறங்காவலர் குழு இல்லாமல்.
நீதிமன்ற வழிகாட்டுதல்கள் 5 ஆண்டுகளாக செயல்படுத்தப்படவில்லை. பக்தர்களின் உணர்வுகள் ஈவு இரக்கமின்றி புறக்கணிப்பு. நாடு முழுவதும் 5.5 கோடி எம்எஸ்எம்இ நிறுவனங்கள், ஆனால் தமிழ்நாட்டில் 40 லட்சம் மட்டுமே. தொழில் முனைவோர் பிற மாநிலங்களுக்கு இடம்பெயர்கிறார்கள். கீழ்மட்ட ஊழியர்கள் விரக்தியில். அவர்களின் நியாயமான கோரிக்கைகள் எதுவும் கேட்கப்படவில்லை. தேசிய கீதம் அவமதிப்பு, அரசியல் அமைப்பு கடமைகள் புறக்கணிப்பு. இதன் பின்னணியில்தான் ஆளுநர் அவர்கள் அந்த உரையை வாசிக்க மறுத்தார். இது அரசியல் மோதல் அல்ல, இது தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கை தொடர்பான உண்மை. திமுக தலைவர் முதல் அதன் அமைச்சர்கள் வரை பொய்களின் மொத்த உருவமாக இருந்து பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அதன்படி ஒரு ஆளுநர் அவர்களை பொய் சொல்ல சொன்னால் எப்படி அவர் பொய் சொல்ல முடியும்? மனசாட்சி இல்லாத திமுகவினர் போல அவர் இருக்க வேண்டிய அவசியமில்லையே.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.